Hi hello friends, நம்ம இன்னைக்கான வீடியோவில் இதை பற்றி பார்க்க போறோம்னா bigg boss season 7 பற்றி தான் பார்க்க போகிறோம். bigg boss season 7 வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அண்ட் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அண்ட் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அண்ட் என்ன நடக்குதுன்னா, நம்ம MAYA POORNIMA வந்துட்டு நம்ம ட்ரெஸ் சேஞ்சிங் அண்டு மேக்கப் ரூமில் பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னன்னா, இது யாரும் வெளில போயிடுவாங்க இந்த வாரம் அப்படிங்கிற மாதிரி, எலிமினேட் ஆவாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம MAYAவும் POORNIMAவும் பேசிகிட்டு இருப்பாங்க. அதுக்கு நம்ம MAYA இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க, நெக்ஸ்ட் நம்ம கூட ஆப்போசிட் இருந்தான் அவன் போயிட்டான். அண்டு Maniயும் Raveenaவும் க்ளோஸாக இருந்தாங்க, அவங்க ரெண்டு பேர்த்துல ஆப்போசிட் இருந்தாங்க போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே ஆப்போசிட்ல இருக்கவங்க எல்லாருமே போயிடுறாங்க. அது மாதிரி நீயும் நானும் ரெண்டு பேர்த்துல யாராச்சும் இந்த வாரம் போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம MAYA சொல்றாங்க. அதுக்கு நம்ம POORNIMA வந்துட்டு சொல்றாங்க, நீங்களாம் போக மாட்டீங்க, நான் தான் போவேன், ஏன்னா நான் தான் ரொம்ப லோல இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவங்களே சொல்லிக்கிறாங்க. அண்டு நான் வந்துட்டு போகும்போது நான் பணம் பெட்டி எடுத்துட்டு போனாலும் போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம POORNIMA சொல்றாங்க. அண்ட் இன்னொரு பக்கத்து நம்ம Vishnu Dhinesh bro சொல்லிட்டு இருக்காங்க, Dhinesh bro பார்த்து எல்லாருமே பயப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம Vishnu bro சொல்றாங்க. அதுக்கு நம்ம Vishnu ப்ரோவும் நம்ம Dhinesh bro வந்துட்டு, ஆமா எனக்கும் தெரியும், என்னை பார்த்து என்னன்னா நான் கோவப்படுவேன், அதனாலே எல்லாம் பயந்துட்டு என்கிட்ட பேசுறதுக்கே ஒரு மாதிரி கூச்சப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம Dhinesh ப்ரோவும் சொல்லுவாப்புல. அப்புறம் நான் எல்லாருமே காலையில சாங் போட்டு செம்மையான சாங் தான் சொல்லணும், வேற லெவலான வைபு. அண்டு அந்த டாஸ்க்கு தகுந்த மாதிரி பணம்பெட்டி டாஸ்க்கு தகுந்த மாதிரி அந்த ஒரு சாங் போடுறாங்க. சாங் போட்டு எல்லாருமே எந்திரிச்சு அதுக்கப்புறம் வெளியில ஆச்சரியத்தோட வந்து பாக்குறாங்க. நம்ம 5 லட்சமா இருக்குது நம்ம பணப்பெட்டியில. அண்ட் அதையும் யாருமே எடுக்கல. அதுக்கப்புறம் ஒரு சூப்பரான இந்த எபிசோட்ல சூப்பரான ஒரு இன்சிடென்ட் தான் நடந்திருக்கு. என்னன்னா, நம்ம MAYA POORNIMA செம்மையா சண்டை போட்டுக்கிறாங்க. சொல்ல போனா வெரி இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. எனக்குலாம் ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு சொல்ல போனா. ரெண்டு பேரும் என்ன சண்டைனா, நம்ம விசித்ரா மேம் வந்துட்டு ரெண்டு பேர்த்தையும் கேட்பாங்க, நீங்க ரெண்டு பேர்த்துல யாரு சேஃப் கேம் விளாடுறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அதுக்கு வந்துட்டு நம்ம POORNIMA first MAYAவை சொல்லிடுவாங்க. MAYA செம்ம காண்டாயி அதுக்கப்புறம் POORNIMAவை சொல்லிடுவாங்க. ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சொல்லிட்டு மாத்தி மாத்தி திட்டிக்குவாங்க. இவங்கள்ட்ட நடந்து அவங்க சொல்லுவாங்க, அவங்கள்ட்ட நடந்து இவங்க சொல்லுவாங்க. அது மாதிரி பெரிய சண்டையே ஓடிச்சு. அதுக்கு நடுவுல நம்ம விசித்ரா மேம் இருக்க இருக்க ஏத்தி விட்டுக்கிட்டு சூடாயிட்டே இருந்தாங்க ரெண்டு பேருமே. செம்மையா சண்டை ஓடிச்சு சொல்ல போனா. எனக்கெல்லாம் பார்க்க பார்க்க ஒரே இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. என்னடா இவ்வளவு நாள் கழிச்சு சண்டை போடுறாங்களே அப்படிங்கிற மாதிரி, இப்பயாச்சும் சண்டை போடுறாங்களே அப்படின்னு நான் நினைச்சிட்டு சூப்பரா ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு தான் இருந்தோம். நம்ம MAYA இருந்துட்டு அதுல ஒண்ணு சொல்றாங்க, என்னன்னா, நான் ஏமாந்துட்டேன், என்னை ஏமாத்திட்டாங்க, நான் ஒரு நல்ல ஃப்ரெண்டுன்னு நினைச்சிட்டு எல்லாமே நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன், என்னை ஏமாத்திட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம MAYA சொல்றாங்க. அண்ட் நம்ம இது POORNIMA இருந்துகிட்டு சொல்றாங்க, நான் சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன், அவங்க கேட்டதுக்கு நான் சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்போதைக்கு முடிவு பண்றாங்க, இதுக்கெல்லாம் காரணம் நம்ம விசித்ரா மேம் தான், நம்ம அமைதியா தான் இருந்தோம், அவங்க தான் யார் சேஃப் கேம் விளையாடுறாங்கன்னு கேட்டாங்க, அதனால தான் நீங்களும் ஒரு பதில் சொன்னீங்க, நானும் ஒரு பதில் சொன்னேன், இதனாலதான் பிரச்சனையே உண்டாச்சு அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்றாங்க. அப்புறம் நம்ம bigg boss வந்துட்டு பணப்பெட்டியை பத்தி பேசிட்டு இருக்காப்புல. என்னன்னா, பணப்பெட்டி வந்துட்டு ஏறவும் செய்யும் அண்ட் இறங்கவும் செய்யும் அப்படிங்கிற மாதிரி நம்ம bigg boss சொல்றாப்புல. அப்போதைக்கு நம்ம வெளில வந்து பார்த்தப்ப எல்லாத்துக்குமே ஒரு ஆச்சரியம். ஏன்னா 5 லட்சமா இருந்தது, வெளியில வந்ததுக்கு அப்புறம் திடீர்னு 3.5 லட்சமா ஆயிடுச்சு. அதனால ரொம்ப ஆச்சரியப்பட்டு எப்பதான் எடுத்திருக்கலாமோ, எப்ப எடுத்திருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி எல்லாமே யோசிச்சுட்டு இருந்தாங்க. இப்ப இதுக்கு மேல ஒரு ட்விஸ்டா தான் நடந்துட்டு இருக்கு. ஏன்னா எவ்வளவு இதுக்கு அதிகமா வந்துச்சுன்னா எடுக்க தான் பார்ப்பாங்களே ஒழிச்சு அவங்க அடுத்தது ஏற்றம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பார்க்கவே மாட்டாங்க சொல்ல போனா. ஏன்னா அவங்கள்ட்ட வந்து அமௌண்ட் வந்துச்சுன்னா எடுத்துருவாங்க சொல்ல போனா. இப்ப யார் எடுக்கிறாங்கிறது என்ன கன்ஃபார்மா லீக் ஆகல. அண்டு மேபி எடுத்துருவாங்கன்னு தான் தோணுது. அண்டு ரூமர்ஸ்லாம் ஓடிட்டு இருக்கு விசித்ரா மேம் எடுப்பாங்கன்ட்டு. பார்க்கலாம் என்னதான் நடக்குதுங்கிறத. அண்டு நம்ம பூர்ணிமா வந்துட்டு பூர்ணிமா மாயாவும் சண்டை போட்டாங்க. அந்த சண்டை போட்டதுக்கு எப்பயுமே நம்ம மாயா தான் போயிட்டு கன்வின்ஸ் பண்ணுவாங்க எப்ப சண்டை போட்டாலும். அண்டு இப்போ வந்துட்டு ரொம்ப ஹெவியாக சண்டை போட்டிருக்கனால மாயா வந்துட்டு போயிட்டு கன்வின்ஸ் பண்றாங்க. அவங்க எதோ ஏதோ சொல்லி கன்வின்ஸ் பண்றாங்க. அதுலயும் 4-5 பிட்டுலாம் போட்டாங்க. அது என்னன்னா, எனக்கு இந்த bigg boss ஹவுஸ்ல அண்டு இந்த வேர்ல்டுலேயே எனக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டுனா நீங்க தான். எனக்கு உங்களை இப்போ இங்க வந்து பிடிச்சதுல இருந்து நான் இருக்க ஃப்ரெண்ட்ஸோட உங்களை தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம மாயா சொல்லி ஒவ்வொரு பிட்டா போட்டுட்டு இருக்காங்க. அண்ட் அதுக்கு உறைஞ்சு போயிட்டாங்க சொல்ல போனா, கரைஞ்சு போயிட்டாங்க, உறைஞ்சும் போயிட்டாங்க. நம்ம பூர்ணிமா அழுகுறாங்க உட்காந்து, நீங்க அப்படி சொல்லியிருக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி நம்ம பூர்ணிமா உட்காந்து அழுதுட்டு அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே எப்போதும் போல சமாதானம் ஆயிட்டாங்க. நான் எப்படி மேபி ஆயிருக்கேன், அப்படி சமாதானம் ஆக மாட்டாங்க, இதுக்கப்புறம் பேசாம தான் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நான் எய்ம் பண்ணேன். அண்ட் எப்படிதான் சமாதானம் ஆனாங்கன்னு எனக்கும் தெரியல. அப்புறம் நம்ம எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம பூர்ணிமா வந்துக்கிட்டே போயிட்டு கேமராக்கு முன்னாடி பேசியிருக்காங்க. என்னன்னா ரொம்ப ஹர்ட்டாக தான் பேசியிருக்காங்க. எனக்கு வந்து இங்கே இருக்கவே பிடிக்கல, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, நான் இப்போதான் அதனால தான் நான் பேக் பண்ணிருக்கேன், எனக்கு வெளில போகணும், நான் பணப்பெட்டி எடுத்துட்டு வெளில போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி கேமராக்கு முன்னாடி பேசியிருக்காங்க. அந்த டைம்ல நம்ம மாயா வராங்க. மாயா வரும்போது நம்ம பூர்ணிமா அந்த கேள்வி கேட்குறாங்க. ஒரு கேள்வி என்னன்னா, நான் இல்லைன்னா நீங்க எப்படி இருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அதுக்கு நீ இல்லைன்னா என்னால இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதே ஒரு லவ் சொல்ற மாதிரி சொல்றாங்க. நீ இல்லைன்னா என்னால இருக்க முடியாது, நான் செத்துருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க நம்ம மாயா. அண்டு அதுக்கப்புறம் நம்ம பூர்ணிமா வந்துட்டு ஒரு மாதிரி இதை சொல்லுவோம், ரொம்ப அழுகுறாங்க. அழுகும்போது என்னை விஷ்ணு ரொம்ப ஏமாத்திட்டான், ரொம்ப ஹர்ட் பண்ணிட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. என்னை யூஸ் பண்ணிட்டான் ரொம்ப, அவன் கேமுக்கு நல்லா யூஸ் பண்ணிட்டான் அப்படிங்கிற மாதிரி நம்ம பூர்ணிமா சொல்றாங்க. அண்டு நடுவுல மாயா ஏத்தி விட்டுக்கிட்டே இருக்காங்க. என்ன ஏத்தி விட முடியுமோ அதெல்லாம் ஏத்தி விட்டுக்கிட்டே இருக்காங்க. இருக்க இருக்க ரொம்ப அழுகுறாங்க நம்ம பூர்ணிமா. அண்ட் இவங்களும் ஓரளவுக்கு ஏத்தி விட்டு கன்வின்ஸ் பண்றாங்க, ஏத்தி விட்டு கன்வின்ஸ் பண்றாங்க. அண்ட் எனக்கு மேபி எனக்கு தெரிஞ்சு என்னன்னா, அவங்க ஏமாத்திட்டாங்கன்னு சொல்றாங்க. ஆனா என்ன ஏமாத்துனாங்கிறது சொல்ல, அண்ட் என்ன சொன்னாங்கிறதுன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு மேபி லவ் சொல்லியிருப்பாங்க. லவ் சொல்லி அதை வச்சு நம்ம ஆளு கேம் விளையாண்டுருப்பாருன்னு தான் தோணுது நம்ம விஷ்ணு ப்ரோ. மேபி அப்படிதான் இருக்கும் சொல்ல போனா. ஏன்னா லவ் வச்சு கேம் விளையாண்டுருக்காங்க, அதனாலதான் அவங்க வந்துட்டு ரொம்ப ஹர்ட் ஆகுறாங்க. ஏன்னா இது வந்துட்டு நேத்து நடந்த இது, அது வந்துட்டு இன்னமும் அழுதுகிட்டு இருக்காங்க, இன்னமும் நைட்டு முடிக்க அழுதுகிட்டு இருக்காங்கன்னா நேத்து ஒரே நாள்ல முடிஞ்சிடும். எதா இருந்தாலும் அந்த பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் ஒரே நாள்ல முடிச்சிருவாங்க. அண்ட் அடுத்த நாள்லாம் கொண்டுட்டே போக மாட்டாங்க. அது அடுத்த நாள் வரைக்கும் கொண்டு போறாங்கன்னா அவங்க வந்துட்டு அந்த விஷ்ணுக்கும் பூர்ணிமாக்கும் ஒரு லவ் மேட்டரா தான் இருக்கும்னு எனக்கு தோணுது பர்சனலா. உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நான் மேபி லவ் தான் அப்படின்னு ஒரு ஸ்ட்ராங்கா நிக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து ஒரு டாஸ்க் ஒன்று வருது. என்ன டாஸ்க்னா, ஒரு ஒரு இது டார்கெட் பண்ற மாதிரி அந்த ஒரு டாஸ்க் வருது. ஒரு இது மிஷின் மாதிரி முடிக்கணும். அந்த ஒரு எப்படின்னா ஆர்மி அண்ட் போலீஸ்ல ட்ரைனிங் கொடுப்பாங்களே அந்த மாதிரி ஒரு டாஸ்க்குன்னு தான் சொன்னது. அண்ட் அந்த டாஸ்க் வந்துட்டு மொத்தம் 2 ரவுண்ட் இருக்கும். ஃபர்ஸ்ட் லெவலில் ஜெயிக்கிறவங்க நெக்ஸ்ட் லெவலுக்கு போகலாம். ஃபர்ஸ்ட் லெவலில் டைமிங் கொடுப்பாங்க. டைமிங்குள்ள அதை முடிச்சுட்டு அதுல 3 பேர்த்த சூஸ் பண்ணுவாங்க. லாஸ்ட் 3 பேர்த்த. அந்த 3 பேருமே நெக்ஸ்ட் லெவலுக்கு போவாங்க. நெக்ஸ்ட் லெவல் வந்துட்டு அடுத்த ரவுண்டு. இதுக்கு ஜெயிச்சாங்கன்னா ஐஸ்கிரீம் உண்டு. அந்த ஜெயிக்கிறவங்களுக்கு ஐஸ்கிரீம் உண்டு. இதுல வந்துட்டு நம்ம ஃபர்ஸ்ட் எல்லாருமே விளாடுறாங்க. எல்லாருமே விளாண்டுட்டு அது எப்படின்னா ஒரு ரப்பர் பேண்ட் மாதிரி இருக்கும். அந்த கைத்துல குனிஞ்சு குனிஞ்சு போகணும். அடுத்து நெக்ஸ்ட் ஒரு ஸ்ப்ரிங் மாதிரி இருக்கும். அந்த ஸ்ப்ரிங்ல ஏறணும். அடுத்து ஒரு படிக்கட்டுல ஏறி அந்த படிக்கட்டுக்கு அங்கிட்டு வந்து சறுக்கு மாதிரி இருக்கும். அந்த சறுக்குல இறங்கி அடுத்து ஒரு ரப்பர் பேண்ட் மாதிரி ஃபுல்லா இருக்கும். அதுல உள்ள காலை விட்டு காலை விட்டு நடந்து போகணும். அடுத்து ஒரு டயர் இருக்கும். டயர்ல கலர் அடிச்சு வச்சிருப்பாங்க. ஒரு 7 டயர் இருக்கும். அந்த 7 டயர்லயும் கால் வச்சு கால் வச்சு கால் வச்சு நடந்து போகணும். இதுதான் அந்த டாஸ்க். இதுல வந்துட்டு ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல வந்துட்டு நம்ம பூர்ணிமா, மணி, Vijay 3 பேரும் வின் பண்ணிடுறாங்க. அவங்க டைமிங்குள்ள இந்த லாஸ்ட் 3 பேர் இவங்க தான் வந்திருந்தாங்க. இந்த டாஸ்க் வெறும் மொக்கையா தான் போயிருந்துச்சுன்னு சொன்னோம். ஏதோ சும்மா இருக்கிறதுக்காண்டி டாஸ்க் ஏதோ வச்சிருப்பாங்கன்னு தான் சொன்னோம். அண்ட் நான் மேபி அதுக்கு தான் வச்சிருக்காங்க டாஸ்க். சும்மா ஏதோ எதுக்கு வெட்டியா இருக்காங்க, ஏதாச்சும் ஆரம்பிச்சு விடுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு டாஸ்க்கை போட்டு விட்டாங்க நம்ம Bigg Boss. And next round நடக்குது. நெக்ஸ்ட் ரவுண்ட் வந்துட்டு நம்ம Vijay and Mani and Poornima 3 பேரும் கலந்துக்கிறாங்க. இது வந்துட்டு என்னன்னா ஒரு ப்ரெஷர் அடிக்கணும். இப்போ ஒரு கேள்வி கேட்பாங்க bigg boss. அந்த bigg boss ஹவுஸ்குள்ள இருக்க ஒரு கேள்வி தான் கேட்பாங்க. எப்படின்னா Vijay வந்துட்டு என்ன வேடத்துல இருந்தாரு டான்சிங் மாரத்தான்ல, அண்ட் அதுக்கப்புறம் நம்ம Archana வோட தங்கச்சி பேர் என்ன அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்வி கேட்டுட்டு இருப்பாங்க. அதுல வந்துட்டு யார் ஃபர்ஸ்ட் ப்ரெஷர் அடிக்கிறாங்களோ அவங்க தான் அந்த பதில சொல்லணும். அவங்க தப்பா சொல்றாங்கன்னா நெக்ஸ்ட் பேர் சொல்லலாம். அது வந்துட்டு நல்லா அந்த ரெண்டாவது ரவுண்ட் வந்துட்டு ரொம்ப சூப்பரா போச்சு. ரொம்ப ஜாலியா என்டர்டைமா சூப்பரா இருந்துச்சு ரெண்டாவது ரவுண்டு. அண்ட் ஃபர்ஸ்ட் ரவுண்ட் வந்துட்டு வெறும் மொக்கையா தான் போச்சுன்னு சொன்னா, அது ஏறிட்டு போயிட்டு இறங்கிட்டு போறதுல ஒரு டாஸ்கா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அண்ட் அதுக்கப்புறம் அந்த டாஸ்க்ல வந்துட்டு நம்ம பூர்ணிமா ஜெயிச்சிடறாங்க. பூர்ணிமா ஜெயிச்சு அவங்களுக்கு வந்துட்டு ஐஸ்கிரீம் கொடுத்துட்டு அது ஒரு என்ஜாய்மெண்டா பண்றாங்க. அது ஐஸ்கிரீம் சின்ன பாட்டிலா கொடுத்துட்டு ரொம்ப வருத்தப்படுறாங்க, என்னடா அது ஒரு ஆளுக்கே பத்தாது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு சாப்பிட்டு போறாங்க நம்ம பூர்ணிமா. அடுத்து வந்துட்டு நம்ம Vishnu bro and Dhinesh bro 2 பேரும் பேசிட்டு இருக்காங்க. என்னன்னா இந்த இது பணப்பெட்டி யாரு தான்டா எடுக்க போறா, இந்த பணப்பெட்டி யாரு தான் எடுக்க போறாங்கிற ஒரு எக்ஸைட்மெண்ட்ல இருக்காங்க. நம்ம தினேஷ் ப்ரோ அதுக்கு சொல்றாப்புல, இந்த பணப்பெட்டி வந்துட்டு நம்ம தான் உசுப்பேத்தி விட்டோமே, எப்படி எடுக்க போறாங்க, நம்ம தான் இவ்வளவு வரும் அவ்வளவு வரும்னு நம்ம உசுப்பேத்தி விட்டோம், அதனாலயே அவங்க எடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம தினேஷ் ப்ரோ ஒரு காமெடி பண்ணிட்டு இருக்காப்புல சைட்ல. அண்ட் பூர்ணிமாவும் நம்ம விசித்ரா மேமும் பேசியிருக்காங்க. விசித்ரா மேமும் இதுல ரொம்ப கோல்மால் பண்ற மாதிரி தான் ஒரு இங்கிட்டு பேசுறது அங்கிட்டு தட்டி விடுறது, இங்கிட்டு பேசுறது அங்கிட்டு தட்டி விடுறது, அண்ட் அந்த மாதிரி தான் இப்போ ஓடிட்டு இருக்கு விசித்ரா மேம். அவங்களுக்கு இருந்த ஓட்டிங்கு, அவங்களுக்கு இருந்த சப்போர்ட்டு எல்லாமே குறைஞ்சு போச்சுன்னு தான் சொன்னோம். அண்ட் அது மட்டும் இல்லாம நம்ம பூர்ணிமாவும் விசித்ராவும் பேசியிருக்காங்க.
அடுத்து வந்துட்டு நம்ம அமௌண்ட் வந்துட்டு 3.5 லட்சத்துல இருந்து 9 லட்சம் மாறிடுது. அது மாறும்போது நம்ம பூர்ணிமா வந்துட்டு நம்ம விசித்ரா மேம் கிட்ட சொல்றாங்க, எனக்கு சேலரி ஒரு எபிசோடு அண்ட் எதுக்காச்சும் ஒரு ப்ரோக்ராமுக்கு போனாவே எனக்கு இவ்வளவு சேலரி வராது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. எனக்கு இதோட ஒரு காவாசி தான் வரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம பூர்ணிமா சொல்றாங்க. அதுக்கு நம்ம விசித்ரா மேம் இருந்துட்டு சொல்றாங்க, அது அப்புறம் நீங்க எடுத்துட்டு போக வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி நம்ம பூர்ணிமாட்ட நம்ம விசித்ரா மேம் சொல்றாங்க. எனக்கு என்ன டவுட்னா, அதை நீ எடுத்துட்டு போக வேண்டியதானே, இவ்வளவு காசு இருக்குதுல்ல, 9 லட்சம் இருக்குதுல்ல, அதை நீ எடுத்துட்டு போ, ஏன் அடுத்தவங்களை சொல்ற? அடுத்தவங்க நீ எடுத்துட்டு போகணும், அடுத்தவங்களை சொல்லாம நீ எடுத்துட்டு போயிருந்தீங்கன்னா அது எவ்வளவு சுவாரஸ்யமா இருக்கும். நீ அடுத்தவங்களை சொல்லி அவங்களை கேம் அஃபெக்ட் பண்ணி அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி கொடுத்து நீ வெளில அனுப்பிச்சு விடுறதுக்கு நீ ட்ரை பண்ற அப்படிதான் எனக்கு தோணுது. ஏன்னா அப்படிதான் பண்றாங்க சொல்ல போனா விசித்ரா மேம். அடுத்து வந்துட்டு நம்ம விம்லிக்கில்ல இருந்து ஒரு டாஸ்க் தான் ஒன்று நடக்கும். என்னன்னா எப்பயும் போலதான் விண்மில்கில்ல யாரு வீட்டை ரொம்ப கிளீன் பண்ணா அண்ட் யாரு நல்லா வேலை செஞ்சா அப்படிங்கிற மாதிரி, ஸ்மால் ஓவர்ஸ்ல யார் வேலை செஞ்சா அப்படிங்கிற மாதிரி நம்ம கேட்பாங்க. அதுல வந்துட்டு நம்ம தலைவன் தான் சூஸ் பண்ணணும், முயல் தலைவன் விஷ்ணு ப்ரோ அவர் தான் சூஸ் பண்ணணும். அவங்க வந்துட்டு நம்ம Vijay ப்ரோ சொல்லுவாரு, ஏன்னா அவரு நல்லா வேலை செஞ்சாரு, குக்கிங்கும் பண்ணிட்டாரு, நல்லா கிளீனும் பண்ணிக்கிட்டாங்க, எல்லாமே பர்ஃபெக்டா பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம விஷ்ணு ப்ரோ சொல்லுவாரு. அப்ப விஷ்ணு ப்ரோ சொல்லும் போது நம்ம விசித்ரா மேம் வந்துட்டு கோவப்படுவாங்க. நானும் தானே போன வாரம் சொன்னேன் இது மாதிரி நான் கிளீனும் பண்ணிக்கிட்டு அந்த சமையல் பண்ணிக்கிட்டு இருந்தல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நம்ம மனசுக்குள்ளேயே நம்ம விஷ்ணு ப்ரோ சொல்லிட்டு போறாப்ல, நீங்க எங்க மேம் கிளீன் பண்ண வந்தீங்க, காய்கறி நறுக்கிறதுக்கே உங்களுக்கு 10 ஆள் வேணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம விஷ்ணு ப்ரோ மனசுலயே நினைச்சுக்கிட்டாப்புல. அண்ட் அதுக்கப்புறம் ஒரு டாஸ்க் நடந்து அந்த விம்லிக்குள்ள Vijay வின் பண்ணிட்டு அந்த இது ஒரு சாப்பாடு கொடுக்குறாங்க, அந்த ஒரு ஃபிஷ் ரைஸ்ன்னு நினைக்கிறேன், அந்த இது கொடுக்குறாங்க. அண்ட் நெக்ஸ்ட் வந்துட்டு ஒரு டாஸ்க் வருது. என்ன டாஸ்க்னா அது வந்துட்டு ஒரு மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட டாஸ்க் தான். என்னன்னா ஃபேன்சிங் டாஸ்க் சொல்ல போனா. அந்த ஃபேன்சிங் டாஸ்க்கு யார் ஓட்டு போட்டா எப்ப நடந்துச்சு எங்க நடந்துச்சு என்னன்னே தெரியல. அவங்க பாட்டுக்கா ஒரு இது ஃபேவரட்டிசம் இழுத்துட்டு வராங்க. நம்ம மாயா கொடுக்கணும், மாயா அதை தான் நம்ம டார்கெட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபேவரட்டிசம் தான் இழுத்துட்டு வராங்க. என்ன டாஸ்க்னா அது ஒரு இன்விசிபிளா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டாஸ்க்கு. அது வந்துட்டு நான் மக்கள்லாம் தேர்ந்தெடுத்தாங்களாம் நம்ம மாயாவை எப்பங்க தேர்ந்தெடுத்தோம் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு பர்சனலா தோணுச்சு. மாயாவை தேர்ந்தெடுத்தாங்கன்னா தேர்ந்தெடுத்துட்டு அவங்க வந்துட்டு இன்விசிபிளா அலையணும், யாரும் அதுக்கு என்ன வேணா பண்ணலாம் அவங்கள, ஆனா யாரும் ரியாக்ட் பண்ணக்கூடாது. அவங்க வந்துட்டு என்ன வேணா பண்ணுவாங்க, நோண்டுவாங்க, பிடிப்பாங்க, அங்கிட்டு இங்கிட்டு போவாங்க. நம்ம அர்ச்சனா கூட ஒண்ணு பண்ணாங்க. என்னன்னா பணப்பெட்டி எரி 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 எரிங்கிற மாதிரி கையை வச்சுட்டு அந்த ஒரு ஃபன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. எல்லாத்துக்குமே ஒரு ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா ஃபன் பண்றது நம்மால் பெரிய ஆளு நம்ம மாயா, அதனாலே இதுவும் இந்த நாள் கொடுத்துருப்பாங்கன்னு தோணுது. அண்ட் இன்னொரு காரணமும் தோணுது, ஃபேவரட்டிசம் கமல், ஃபேவரட்டிசம் மாயா அப்படிங்கிற மாதிரி தோணுது. அண்ட் இதை கொடுத்துருப்பாங்களோ. அப்புறம் எல்லாருமே ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஜாலியா. அவங்க வந்துட்டு எது பண்ணாலுமே இவங்க ரியாக்ட் பண்றதே இல்லை, அந்த மாதிரி பேசிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்குமே இப்ப அர்ச்சனா பக்கத்துல எகென்ஸ்டா பேசியிருக்காங்க, உன்னை விசித்ரா மேம் இப்படி சொன்னாங்க. அப்புறம் தினேஷ் நம்ம விசித்ரா மேம் கிட்ட நம்ம தினேஷ் ப்ரோவை பத்தி தினேஷ் இப்படி சொன்னாப்ல அப்படிங்கிற மாதிரி அதை அப்படியே ஒரு காண்டாக்குற மாதிரி, அப்பதானே இவங்க சொல்லும் போது வேற ஒருத்தவங்க ரியாக்ட் பண்ற முடியும் அப்படிங்கிற மாதிரி நம்ம bigg boss சொல்ற முடிக்குமே இவங்க இன்விசிபிளா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாப்ல. அண்ட் அதே மாதிரி நல்லா ஜாலியா ஃபன் பண்ணிக்கிட்டு எல்லாருமே இருந்தாங்க. அண்ட் இதுல என்னன்னா நம்ம தினேஷ் ப்ரோ வெளியிலயே வரல. சொல்ல போனா காலைல அந்த ஒரு டாஸ்க் முடிஞ்சதுல இருந்து அவர் வெளியில வரல. என்ன டாஸ்க்னா நான் மொக்கையான டாஸ்க்னு சொன்னல, அந்த ஒரு army and police getup task, அந்த மாதிரி ஒரு டாஸ்க்னு சொன்னல, ஒரு பிசிக்கல் டாஸ்க்குங்கிற மாதிரி அந்த மாதிரி ஒண்ணு ஓடுச்சு. அந்த டாஸ்க்ல வந்துட்டு அவருக்கு காலில் ஃபுல்லா அடிபட்டுரும். ஏன்னா அவரு ஏற்கனவே மெதுவாக தான் செஞ்சிருப்பாரு. அண்ட் அதுலயும் சீன் போட்டு செஞ்சனால ஃபைனல் ஸ்டேஜுக்கு வரும்போது லாஸ்டா அந்த டயர் கிட்ட, லாஸ்ட் டயர் கிட்ட வரும்போது அவருக்கு அடிபட்டுரும். அதனால அவர் எல்லாம் நடக்க முடியாது. அதனால அவர் வெளியிலேயே வரமாட்டாரு. அண்ட் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். நம்ம பணப்பெட்டியை யார் தான் எடுக்கிறாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். மேபி எனக்கு தெரிஞ்சு விசித்ரா மேம் எடுக்க வாய்ப்பு இருக்கு. அண்ட் பூர்ணிமாவுக்கு ஏமாற்றமா இருக்கும்னு தோணுது. ஏன்னா பூர்ணிமா எடுக்கிறேன்னு முடிவு பண்ணிட்டு இருந்தாங்க, அவங்க ஏமாந்துருவாங்கன்னு தான் தோணுது. ஏன்னா விசித்ரா மேம் ஆல்ரெடி மைண்ட் செட்ல இவ்வளவு வந்தோன்னே நான் எடுத்துருவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்ல இருக்காங்க. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். இந்த வீடியோக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கேன். Okay, bye.